வற்ற விடாதே என் அன்பு கடலை, ஆசைகள் என்னும் தீயினால், சஞ்சலமென்னும் தீயினால். வற்ற விடாதே என் அன்பு கடலை, ஆசைகள் என்னும் தீயினால், சஞ்சலமென்னும் தீயினால். ஏக்கம் உனக்கேதான், கண்ணீர் உனக்கேதான், ஏக்கம் உனக்கேதான், கண்ணீர் உனக்கேதான். இனி அழ மாட்டேன் என்றும் நீயே எனக்கு சொந்தம். இனி அழ மாட்டேன் என்றும் நீயே எனக்கு சொந்தம். உன்னை கண்டேன் என் மன எல்லைக்கு பின், உன்னை கண்டேன் என் மன எல்லைக்கு பின். மறையாதே இறைவா நீ மறையாதே, அகலாதே இறைவா நீ என்னை விட்டகலாதே. மறையாதே இறைவா நீ மறையாதே, அகலாதே இறைவா நீ என்னை விட்டகலாதே. வற்ற விடாதே என் அன்பு கடலை, ஆசைகள் என்னும் தீயினால், சஞ்சலம் என்னும் தீயினால். ஏக்கம் உனக்கேதான், கண்ணீர் உனக்கேதான், ஏக்கம் உனக்கேதான், கண்ணீர் உனக்கேதான். இனி அழ மாட்டேன் என்றும் நீயே எனக்கு சொந்தம். உன்னை கண்டேன் என் மன எல்லைக்கு பின், உன்னை கண்டேன் என் மன எல்லைக்கு பின். மறையாதே இறைவா நீ மறையாதே, அகலாதே இறைவா நீ என்னை விட்டகலாதே. மறையாதே இறைவா நீ மறையாதே, அகலாதே இறைவா நீ என்னை விட்டகலா. மறையாதே இறைவா நீ மறையாதே, அகலாதே இறைவா நீ அகலாதே. மறையாதே இறைவா நீ மறையாதே, அகலாதே இறைவா நீ அகலாதே.